மக்கள் முதல்வரின் மனிதநேய விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் இந்த வட்ட வட்டத்தின் கழக செயலாளர் அன்பு சகோதரர் சசிகுமார் அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், கிழக்கு மாவட்டத்தின் கழக செயலாளர், பக்தி இயக்கத்திற்கு சவால் விட்டுக் கொண்டிருக்கும் நம்முடைய இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் என்னுடைய பாசத்திற்குரிய அண்ணன் மாண்புமிகு பி கே சேகர்பாபு அவர்களை, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் அன்பு சகோதரி பிரியாராஜன் அவர்களை, நாடாளுமன்ற உறுப்பினர் நான் அளிப்பேன் என்று அளிக்காத வாக்குறுதியை குழந்தைகளுடைய வயிற்றிலே பாலை வார்த்திருக்கிறார். ஏன் இது இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு சிந்தனை நம்முடைய முதலமைச்சருக்கு வந்தது? மதிய உணவு திட்டம் எல்லா மாநிலங்களிலும் இருக்கிறது. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் காலை உணவு திட்டம் கிடையாது. மாண்பு முதலமைச்சருக்கு ஏன் இது வந்ததென்றால் அங்குதான் மனித நேயத்தோடு நிமிர்ந்து நிற்கிறார் நம்முடைய முதலமைச்சரான தாயுமானவர். ஆகவே தான் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சருக்கு பிறந்த நாள் விழாவில் எந்த தலைப்பை வைக்கலாம் என்று அவர் யோசித்த பிறகு இந்த மனித நேயம் என்று கிடைத்திருக்கிறது. குழந்தைகள் மீது மட்டும் பற்றுள்ளவர் இல்லை, பெரியவர்கள், முதியவர்கள், தாய்மார்கள், இளைஞர்கள், மாற்றுத்திறனாளிகள், கைம்பெண்கள் யாரையும் நலப்பணிகளில விட்டு வைக்கவில்லை. எல்லோருக்குமான திட்டங்களை தீட்டிக் கொடுத்துக் கொண்டிருக்கிறார். ஆட்சி பொறுப்பேற்றவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே மாதம் தமிழ்நாட்டுடைய நிலை என்ன? எங்கு பார்த்தாலும் கொரோனா பெருந்தொற்று. கொரோனா பெருந்தொற்றை இவர் சமாளிப்பாரா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. அதற்கு பிறகு பத்தாண்டுகள் கஜானாவில் கொள்ளையடிக்கப்பட்ட காலியான வெற்றிடம். பத்தாண்டுகளாக எல்லாவற்றையும் வழித்து எடுத்துக் கொண்டு சென்று விட்டனர். கஜானா காலி. இந்த நிர்வாகத்தை எப்படி இவர் நடத்தப் போகிறார் என்ற அடுத்த கேள்வி. ஆனால் கொரோனாவையும் முறியடித்தார், நிதி மேலாண்மையும் முறியடித்தார் நம்முடைய முதல்வர். இதுதான் அவருக்குள்ள மனித நேயம். மக்களுக்கு செய்ய வேண்டும், மக்களுக்கு நலப்பணிகளை, சமூக நலத்திட்டங்களை கொண்டு வர வேண்டும் என்று அவருடைய இயற்கையான இயல்பான ரத்தத்தில் இருப்பதால் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பாணியிலே அவர் வெற்றி பெற்றிருக்கிறார்.
அது மட்டுமல்ல, இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு. இங்கு எவ்வளவு பெரிய மனிதநேயம் இருக்கிறது. தமிழ்நாட்டில் நாம் எல்லாம் சாலைகளை பயணம் செய்திருக்கிறோம். குல உயரும் குத்துயரமாக விபத்தில ஏற்பட்டு அங்கங்கே பிணங்கள் கிடக்கும், கை கால் உடைந்திருப்பார்கள் இருப்பார்கள். எந்த மருத்துவமனைக்கு எடுத்து சென்றாலும் நீங்கள் முதலில் பணத்தை கட்டுங்கள் என்று சொல்லுவார்கள். அடுத்தது நீங்கள் முதல் தகவல் அறிக்கையை பெற வேண்டும் என்று சொல்லுவார்கள். மூன்றாவது, இது என்னுடைய காவல்துறை எல்லை கட்டுப்பாட்டுக்குள் வரவில்லை, நீங்கள் அடுத்த காவல் நிலைய கட்டுப்பாட்டுக்கு எடுத்து செல்லுங்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஒரே ஒரு வரியில யார் விபத்தில் காயமடைந்தாலும் விபத்தில் சிக்கினாலும் நாற்பத்தி எட்டு மணி நேரம் அவர்களை உயிரை பாதுகாக்கின்ற பொறுப்பு தமிழ்நாடுக்கு அரசுக்கு இருக்கிறது என்று ஒரு ஆணையை பிறப்பித்தார. அங்கதான் மனித நேயம் இருக்கிறது. இந்த ஆணையின் மூலியமாக என்னென்ன ஏற்பட்டது? இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டுல தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான உயிர்களை காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இதுதான் மனித நேயம். நம்முடைய தாய்மார்கள் எல்லோரும் எல்லாம் கிடைக்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் சில இடங்களில மூன்று வேளை சரியான உணவு அருந்துகிறார்களா என்று தெரியாது. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உரிமை தொகை என்று ஆயிரம் ரூபாய் உங்கள் வீட்டு சீதனம், உங்களுடைய பணம் நான் கொடுப்பேன் என்று வாக்குறுதி அளித்தார். அதை நிறைவேற்றி இருக்கிறார். எல்லோரும் கேட்கிறார்கள், வாக்குறுதி கொடுத்தாரு, நிறைவேற்றினாரா என்று. தொண்ணூறு விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருக்கிறார். தொண்ணூறு விழுக்காடு மூன்றரை ஆண்டுகளில். எந்த மாநிலத்திலாவது கொடுத்த வாக்குறுதியை மூன்றரை ஆண்டுகளில் தொண்ணூறு விழுக்காடு நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்று சொல்ல சொல்லுங்கள். நாங்களும் கர்நாடகாவில் ஆட்சி செய்கிறோம், தெலுங்கானாவில் ஆட்சி செய்கிறோம், இமாச்சல பிரதேசத்தில் ஆட்சி செய்கிறோம், ஜார்க்கண்டில கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கிறது. ஆனால் வாக்குறுதி கேரண்டி ஸ்கீம் என்ற ஐந்தை அறிவித்தோம், நடைமுறைப்படுத்தினோம். ஆனால் தமிழ்நாட்டில் என்ன வித்தியாசமான நலப்பணிகளும் மனிதநேய பணிகளும் நடக்கிறது என்றால், கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டோம், அதோடு முடித்துக் கொள்ளலாம். ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கின்றன? கொரோனா பெருந்தொற்று காலத்தில் மக்கள் எல்லாம் வீட்டை விட்டு வெளியே வர முடியவில்லை. என்ன என்று ஆய்வு செய்த பொழுது இந்த கொரோனா பெருந்தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மூட்டு வலி இருக்கிறது, உடல் உபாதை இருக்கிறது, மருத்துவமனைக்கு செல்ல முடியவில்லை என்று கேள்விப்பட்டவுடன் அவர் மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தை ஆரம்பித்து நீங்கள் நேரடியாக வீடுகளுக்கு சென்று அவர்களுக்கு மருத்துவ உதவி செய்யுங்கள் என்று சொன்னார். இதுதான் மக்கள் மக்களை தேடி மருத்துவம். அது மட்டுமல்ல, சிறார்கள், மாணவ மாணவிகள் கொரோனா பெருந்தொற்று காலத்தில கல்வியை தொடர முடியவில்லை, மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது என்று கேள்விப்பட்டவுடன் அப்பொழுது மக்களை தேடி மருத்துவம் போல இல்லம் தேடி கல்வி என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். இதெல்லாம் எந்த வாக்குறுதியில கொடுக்கப்பட்டது? எந்த வாக்குறுதியும் சொல்லவில்லையே. இப்பொழுது எதிர்கட்சிகள் கேட்கிறார்களே, நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டீர்களா என்று. இந்தியாவிலே கொடுத்த வாக்குறுதியை முழுமையாக நிறைவேற்றி அதற்கு பிறகு சொல்லாதையே நிறைவேற்றிருக்கின்ற முதலமைச்சர் தான் நம்முடைய முதலமைச்சர் என்று இந்தியா பேசுகிறது. இந்த காலை உணவு திட்டத்தை பற்றி சொல்ல வேண்டும். காலை உணவு திட்டத்தில் இருபது லட்சத்தி ஐம்பத்தி மூன்றாயிரம் குழந்தைகள் தினமும் காலையில உணவருந்துகிறார்கள். இதை முதலில் தெலுங்கானால இருந்து பழைய முதலமைச்சர் இங்கே வருகிறார். அவருடைய அதிகாரிகளை அனுப்பி, அமைச்சர்களை அனுப்பி, இது எப்படி சாத்தியம் காலை உணவு திட்டம் என்று. நம்முடைய இப்பொழுது இருக்கிற தலைமை செயலாளர், அப்போது நிதி செயலாளர், எல்லோரையும் அணுகி இதை நாங்கள் தேர்தலுக்குள் தெலுங்கானாவில் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மூன்று மாத காலத்தில் தெலுங்கானாவில் நடைமுறைப்படுத்தினார்கள். இப்பொழுது காங்கிரஸ் ஆட்சி வந்தவுடன் அதை விரிவுபடுத்தியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உலக நாடுகளில கனடாவில இந்த திட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறார்கள், நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் இந்த மனித நேயம் தமிழ்நாட்டின் முதலமைச்சரால் தமிழ்நாட்டை கடந்து தெலுங்கானாவில் சேர்ந்து, தெலுங்கானாவில் இருந்து கனடா வரை உலக நாடுகள் வரை செல்கிறது என்றால் இது எப்படிப்பட்ட உன்னதமான திட்டம், எப்படி முதலமைச்சருக்கு இது தோன்றியது? எந்த குழந்தைகளும் என்னுடைய ஆட்சி காலத்தில் பசியும் பட்டினியால் வாடக்கூடாது, அவர்களுக்கு உணவளிப்பேன் என்று இந்த திட்டத்தை தீட்டினாரே, இங்கதான் மனித நேயம் உயர்ந்து நிற்கிறது. சட்டப்பேரவையில அம்மையார் முதலமைச்சராக இருந்தார். நூத்தி பத்து விதி தினமும் அறிவிப்பார். நானும் ஒரு நாள் நூலகத்தில் சென்று பத்தாண்டுகளாக அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் அறிவித்த நூத்தி பத்து விதி அறிவிப்புகள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்த என்னென்ன நடைமுறைப்படுத்துகிறார் என்று நாம் திருப்பி பார்த்தோம். அந்த ஆய்விலே சொல்லுகிறது, இவர்கள் அறிவித்த இந்த நூத்தி பத்து விதியை ஐம்பது விழுக்காடு கூட நிறைவேற்றவில்லை. ஆனால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த நான்கு ஆண்டுகளில் அறிவித்த நூத்தி பத்து விதி வேலை நடந்து முடிந்திருக்கும், இல்லை என்றால் வேலை நடந்து கொண்டிருக்கும், இல்லை என்றால் இப்பொழுது அறிவித்திருந்தால் அந்த வேலையை தொடங்கி இருக்கிறார். இதுதான் நல்லாட்சிக்கு ஒரு மகத்துவம் என்னவென்றால் சொன்னதை செய்யும் முதலமைச்சராக நம்முடைய முதலமைச்சர் இங்கே திகழ்ந்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு பெரிய சோதனை வந்தாலும் எந்த விதத்திலும் தமிழ்நாட்டு மக்களின் நலனில் சமாதானம் செய்து கொள்ளவில்லை. எவ்வளவு பெரிய வேதனைகள் வந்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்காலத்தில் எந்தவித சமாதானமும் ஏற்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை என்பதை மாண்பு முதலமைச்சர் எப்படியெல்லாம் நிரூபித்திருக்கிறார் என்பதை நாம் பார்ப்போம். இருமொழி கொள்கை ஏற்கனவே ஜவஹர்லால் நேரு காலத்தில் இருந்து அன்னை இந்திரா காந்தியை தொட்டு மன்மோகன் சிங் ஆட்சி வரை இருக்கிறது. மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துகிறீர்களா?
மிகப்பெரிய நிதி நெருக்கடி இருக்கிறது. எவ்வளவு நிதி மேலாண்மையில் ஆட்சியை நடத்தியிருந்தாலும் ஒரு விதத்தில் சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் எதை பார்த்து வீக்னஸ் பாயிண்ட் என்று சொல்லுவார்கள், பலவீனத்தை பார்த்து அடைத்தால் வீழ்ந்து விடுவார்கள் என்று தமிழ்நாட்டுக்கு நிதி நெருக்கடி இருக்கிறது. இந்த நிதி நெருக்கடியை வைத்து நீங்கள் மும்மொழி கொள்கையில கையொப்பமிட்டால்தான் நாங்கள் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பள்ளி கல்வித்துறைக்கான இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடியை நாங்கள் தருவோம் என்று மிரட்டி பார்த்தார் மோடி. தர்மேந்திர பிரதான் அமைச்சர் கையொப்பமிட்டால் பணம், இல்லை என்றால் போயிட்டு வாருங்கள் என்று சொன்னார். அவர்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டில் எவ்வளவு பெரிய திட்டங்களை, சமூக நல திட்டங்களை அறிவித்திருக்கிறார், இதை நடைமுறைப்படுத்துவதற்கு எவ்வளவு பெரிய சங்கடங்கள் இருக்கின்றன, எவ்வளவு நிதி மேலாண்மையில் செய்தாலும் ஆனால் பற்றாக்குறை இருக்கத்தானே செய்கிறது என்று ஒரே ஒரு வார்த்தை சொன்னார் மாண்பு முதலமைச்சர். தமிழ்நாட்டு மக்களுடைய நலனும் அவர்களுடைய எதிர்காலமும் எந்த காலத்திலும் சமாதானம் செய்து கொள்ள முடியாது. இரண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி இல்லை, நீங்கள் பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் இந்த தலைமுறையும் அடுத்த தலைமுறையும் பாதுகாக்கின்ற இடத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்று அறிவிப்பு செய்தார். இதுதான் முதலமைச்சருக்கும் மற்ற முதலமைச்சருக்கும் உள்ள வித்தியாசம். எந்த விதத்திலும் உங்களிடம் அடிபணிந்து போக முடியாது, எஞ்சுவதும் இல்லை மிஞ்சுவதும் இல்லை. நான் யார்? முத்தமிழறிஞர் கலைஞருடைய மகன் என்பதை பலமுறை நிரூபித்து காட்டியிருக்கிறார். இதுதான் அவர்களுக்கு சங்கடம், இதுதான் அவர்களுக்கு கோபம். எந்த விதத்திலும் நாம் வீரபாண்டிய கட்டபொம்மனை பார்த்திருக்கிறோம், கப்பலோட்டிய தமிழ் வரலாறு கேட்டிருக்கிறோம், பல அறிஞர் பெரு சுதந்திர போராட்ட தியாகியுடைய வரலாறு கேட்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு உரிமைக்காக, தமிழ்நாட்டு நலனுக்காக, மருது சகோதரர்கள் நட்புக்காக எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி எந்த விதத்திலும் சமாதானம் இல்லை என்று வாழ்பவர்களை நாம் திரைப்படங்களில பார்த்திருக்கிறோம், கதைகளில படித்திருக்கிறோம். ஆனால் எந்த விதத்திலும் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை பாதிக்காமல் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு முதலமைச்சரை பார்க்கிறோம் என்றால் அது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தான். தளபதியை தாக்குபவர்கள் தளர்ந்து போகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அவன் எவன் தாக்கினாலும் தளபதியை தளர்ந்து போகிறான், தளர்ந்து விடுகிறான். இன்றைக்கு நம்முடைய ஆளுநர் ஆளூர் ஷானவாஸ், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் துரை வைகோ எல்லாம் எல்லாவற்றையும் சொன்னார்கள். இது நீதிமன்ற தீர்ப்பு. நான் நேற்றுக்கும் இன்றைக்கும் குஜராத்தில எங்கிருந்து மோடி வந்தாரோ அவர் பிறந்த மண்ணிலே இருந்தேன். நேற்றுக்கும் இன்றைக்கும் எங்கு பார்த்தாலும் இந்த தீர்ப்பை பற்றி எல்லா முன்னாள் முதலமைச்சர், இந்நாள் முதலமைச்சர், முன்னாள் ஒன்றிய அமைச்சர்கள் எல்லோரும் இந்த தீர்ப்பை பற்றி பேசுகிறார்கள். இந்த தீர்ப்பை பெறுவது அவ்வளவு சாதாரணமான விஷயம் இல்லை. சமாதானம் செய்து கொள்ளாமல், எந்த நிர்பந்தத்திற்கும் ஆளாகாமல் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக போராடிய தீருவேன் என்று உச்ச நீதிமன்றம் வரை ஏறி முதலமைச்சர் வெற்றி பெற்றாரு. இந்தியாவிலே தமிழ்நாட்டுடைய பெருமை, தமிழர்களுடைய பெருமை தலை நிமிர்ந்து நிற்கிறது. இதுதான் முதலமைச்சர்.
கேட்ட இடங்களிலெல்லாம் மிரட்டி மிரட்டி கையெழுத்து வாங்கினார்களே. நீட்டா வா கையெழுத்து போடு, உதய் மின் திட்டமா வாங்க கையெழுத்து போடுங்க, ஜிஎஸ்டியா வாங்க கையெழுத்து போடுங்க. இது எப்போ? நான்கு ஆண்டுகளுக்கு முன்னாடி. எல்லா சமாதானமும் செய்து தமிழ்நாட்டு நலன்களை, தமிழ்நாட்டு எதிர்காலத்தை, தமிழ்நாட்டு உரிமைகளை விட்டு கொடுத்தவர், காட்டி கொடுத்தவர்கள் யார் என்பது மக்களுக்கு தெரியும். ஆனால் நான்கு ஆண்டுகளாக தமிழனுடைய பெருமை இரண்டாயிரம் ஆண்டு ஓராயிரம் ஆண்டு தமிழ்நாட்டு தமிழர்களுடைய வரலாறு என்று சொல்லப்பட்டது. ஆனால் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் உலகத்திலே மூத்த குடி தமிழ் குடி என்று பொருணை வரலாற்றையும் பொருணை வரலாற்றையும் கீழடி வரலாற்றையும் புரட்டி போட்டிருக்கிறார். இதையெல்லாம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழர்களுக்கும் இவ்வளவு பெரிய நாகரிகம் இருக்கிறது என்பதை எந்த காலத்தில் சொல்லப்படுகிறது? நம்முடைய முதலமைச்சர் தளபதி காலத்திலே சொல்லப்படுகிறது. இவ்வளவு காலமாக சமஸ்கிருதம் பெரியது என்று ஏமாற்றி இருந்தார்கள். புள்ளி.